யாழ் இளைஞர்களிடம் போலீசார் அத்துமீறல். யாழ் நயினாதீவு புண்ணிய பூமியில் கோஷ்டி மோதல் நடந்தது என்ன? கொலை குற்றங்களை செய்த பிள்ளையான் சாடும் அனுர தரப்பு. விமான பணிப்பெண்ணிடம் பாலியல் சீண்டல், வெளிநாட்டவருக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. கருணா பிள்ளையான் மக்களை கொன்ற குற்றவாளிகள், ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மைத்திரி. யாழில் யுவதி ஒருவரின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த போலீஸ், நேர்ந்த கதி. மகியங்கனையில் பாரிய விபத்து, பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேர் படுகாயம். யாழிலிருந்து வவனியா நோக்கி சென்ற இளைஞர் குழுவினருடன் முரண்பட்டு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு மாங்குளம் காவல்துறையினர் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மேற்படி இளைஞர் குழுவினருடன் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி யாழிலிருந்து வவனியா நோக்கி காரில் பயணித்துள்ளனர். இந்நிலையில் அந்த இளைஞர்களை மாங்குளம் காவல்துறையினர் வழிமறித்துள்ளனர். வழிமறிக்கும் போது டோர்ச் லைட் வெளிச்சத்தை கண்ணில் பாய்ச்சியே வழிமறித்துள்ளனர். இந்த நிலையில் இவ்வாறு வழிமறிப்பது தவறு என அந்த இளைஞர் குழு எடுத்து கூறிய போது அவர்களுடன் காவல்துறையினர் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தியுள்ளனர். அத்துடன் தகட்டு இலக்கத்தையும் வழங்க மறுத்ததுடன் அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அந்த இளைஞர் குழுவினர் ஊடகங்கள் ஊடாக வெளிக்கொண்டு வந்திருந்த நிலையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலவின் கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவருக்கும் எதிராக விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நயினாதீவு துறைமுக பகுதியில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி மாலை ஏற்பட்ட தொழில் தகராறினால் வாய்த்தர்க்கம் வலுவடைந்து அடிதடியாக மாறியுள்ளது. இந்த சம்பவத்தில் காணாமல் போன குறித்த இளைஞர் மன்னார் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் நயினாதீவில் உறவினர் வீட்டில் தங்கியிருந்து தொழிலில் ஈடுபட்டதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் சிசிடிவி பதிவுகளின்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் ஐவரை பொதுமக்கள் பிடித்து அடைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த ஊர்காவல்துறை போலீசாரிடம் சந்தேக நபர்களை கையளிக்க பொதுமக்கள் தயக்கம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட சமரசத்தின்படி பிடித்து வைத்திருந்தவர்களை போலீசார் கைது செய்து ஊர்காவற்துறைக்கு கொண்டு செல்ல இருந்த நிலையில் நைனையம்மன் ஆலய பகுதியிலிருந்து காணாமல் போன இளைஞர் வெளிப்பட்டுள்ளார். இதனையடுத்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களுடன் காணாமல் போன இளைஞரையும் கைது செய்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் வகையில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையம் கொண்டு சென்றுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்த காலத்திலும் அதன் பின்னரும் பிள்ளையான் பல்வேறு கொலைகள் மற்றும் குற்றங்களை செய்துள்ளார் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாங்கள் எப்போதும் பொய் கூறியதில்லை. எங்களால் முடிந்த விடயங்களை மாத்திரமே நாங்கள் கூறியிருக்கின்றோம். நாங்கள் கூறிய விடயங்களை கட்டாயம் நிறைவேற்றியே தீருவோம். அவற்றை நிறைவேற்ற ஆரம்பித்தும் இருக்கின்றோம். எமது அரசியல் வரலாற்றில் பொய்யை மாத்திரம் கூறிய வரலாறும் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் பெரும் குழப்பம் ஏற்படும், அரசியல் பழிவாங்கல்கள் இடம்பெறும் என தேர்தல் காலத்தில் பெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இதுவரையில் அப்படியொன்றும் இடம்பெறவில்லை. அவர்களே பொய் கூறியிருக்கிறார்கள். இரு தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ஒருவரை கடத்திச் சென்று காணாமலாக்கிய குற்றச்சாட்டிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கான சாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் பிள்ளையான் இந்த குற்றத்தை மாத்திரம் செய்யவில்லை. தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்த காலத்தில் இடம்பெற்ற அரந்தலாவ பெக்கு கொலை, காவல்துறை அதிகாரி கொலை போன்ற சம்பவங்களை கணக்கில் கொள்ளாவிட்டாலும் அதன் பின்னர் பிள்ளையான் பல்வேறு ஒப்பந்தங்களுக்காக கொலைகள் செய்துள்ளார்கள், குற்றங்களையும் செய்துள்ளார். எனவே பிள்ளையானே பல்வேறு குற்றச் செயல்களில் முக்கியமானவராவார். அவரை கைது செய்து தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைத்துள்ளோம். பிள்ளையானுக்கு கதைப்பதற்கு நிறைய நாட்கள் இருக்கின்றன. பிள்ளையானை விசாரிப்பதற்கு காவல்துறையினருக்கும் அதிக நாட்கள் இருக்கின்றன. தற்போது ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, உதய கம்மன்பில, ராஜித சேனாரத்ன உள்ளிட்டோர் பயந்து பிள்ளையானை பாதுகாக்க ஒன்று திரண்டுள்ளனர். பிள்ளையானை தேசத்தின் வீரராகவும் யுத்த நெருக்கடி காலத்தில் பிள்ளையானே யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறுகிறார்கள். எதற்காக இவ்வாறு குழப்பமடைகிறார்கள்? பிள்ளையான் வாயை திறந்தால் இவற்றை கூறுவார். இவர்கள் பெற்றுக் கொடுத்த ஒப்பந்தங்கள் வெளிவந்துடுமோ என்று பயந்துள்ளார்கள். பிள்ளையான் ரகசிய காவல்துறையிடம் என்ன கூறினார் என்பதை அறிந்து கொள்ளவே இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அதற்காகவே பிள்ளையானுக்கு ரணில் தொலைபேசி அழைப்பும் விடுத்துள்ளார். பிள்ளையான் ஊடாக அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட குற்றங்களை தொடர்பில் பிள்ளையான் வாய் திறந்தால் ஒவ்வொருவரும் வரிசையாக சிறைக்கு செல்ல நேரிடும் என்று தெரிவித்துள்ளார்.
விமான பயணத்தின் போது விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றதாக ஸ்வீடன் நாட்டவர் ஒருவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இந்த உத்தரவை இன்று கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெக்குணவில பிறப்பித்துள்ளார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் தனது கட்சிக்காரர் சம்பவம் குறித்து வருத்தப்படுவதாகவும் அந்த நேரத்தில் பிரதிவாதி மதுபோதையில் இருந்ததாகவும் அவருக்கு எந்த குற்ற நோக்கமும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதிபதி ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாவை அபராதம் விதித்ததோடு அபராதம் செலுத்தப்படாவிட்டால் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் விமான நிலைய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது பெரும் குற்றமிழைத்தவர்கள்தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவ்வாறு குற்றமிழைத்தவர்களுக்கு அரசியல் பதவிகள் வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும். பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது? அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறாகும். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறிய கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்துடன் இணைந்துள்ளனர். போரை முடிப்பதற்கு இது உதவியாக அமைந்திருக்கக்கூடும். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரியும். மேலும் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றமிழைத்தவர்கள் என தெரிவித்துள்ளார். மகியங்கனை பிரதேசத்தில் இன்று காலை நடைபெற்ற பாரிய விபத்தொன்றில் காயமடைந்த இருபத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மகியங்கனை நகரின் போலீஸ் பயிற்சி கல்லூரி சந்தி அருகே இன்று காலை குறித்த பேருந்தொன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பிரேக் பொறிமுறை சரியாக செயற்படாத காரணத்தினால் பாதையோரமாக இருந்த மண்திட்டு ஒன்றில் மோதியே பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக சுமார் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ள நிலையில் மகியங்கனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பத்து பேர் பாடசாலை மாணவர்கள் என்றும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதேசவாசிகள் ஒன்றிணைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் யாழ் புறநகர் பகுதியில் உள்ள யுவதி ஒருவரின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு அடாவடியில் ஈடுபட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் குறித்த யுவதியால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் போலீஸ் உத்தியோகத்தரை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியுள்ளார். இதன்போது எதிர்வரும் திங்கட்கிழமை வரையில் போலீஸ் உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்ட நீதிமன்றம் அன்றைய தினம் அடையாள அணிவகுப்பை நடாத்தவும் திகதியிடப்பட்டுள்ளது.